அண்ணாமலை சமீபத்தில் பேசுகையில், கடந்த சட்டமன்ற தேர்தலில் 30 இடங்களில் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் அதிமுக வெற்றி பெற்றது. 2019 தேர்தலில் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றோம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி தோற்றோம்? கர்நாடகாவில் வெற்றி பெற்றோம், கேரளாவில் வாக்கு சதவிகிதம் உயர்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது. 2014 தேர்தலில் 19% வாக்குகளை தனித்து நின்று பாஜக பெற்றது. 2019-ல் வரலாறு காணாத தோல்வி ஏற்பட்டதற்கு அதிமுகவின் ஊழலை நாங்கள் சுமந்ததுதான் காரணம். அந்த கட்சியின் தொண்டர்கள் நல்லவர்கள். கோட்டையில் அமர்ந்து கொண்டு யாரோ உருவாக்கிய கட்சியிலிருந்து பணத்தை எடுத்தார்களே, அவர்களைத்தான் நான் சொல்கிறேன். ஆகவே 2019-ல் எங்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவுக்கு அதிமுக தான் காரணம். மதுரை முதல் கன்னியாகுமரி வரையில் அந்த கட்சி என்னவாகிறது என ஜூன் 4ஆம் தேதி பாருங்கள். ஒரு இடத்தில் கூட டெபாசிட் வாங்க மாட்டார்கள். அங்கு இரண்டு சமுதாயத்தினருக்கு இடையில் சண்டை நடக்கிறது. அதில் கட்சியை மொத்தமாக முடித்து விட்டார்கள். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவார். மக்களின் அனுதாப அலை இருக்கிறது. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வெற்றி பெற்றதும் தொண்டர்கள் யார் பக்கம் செல்வார்கள்? ஜெயக்குமார் தனது மகனை சுயேட்சை சின்னத்தில் நிற்க வைத்தால் 1000 வாக்குகள் கூட வாங்க மாட்டார். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி பாடுபட்ட இரட்டை இலையை வைத்துக் கொண்டு சுற்றுகிறார்கள். இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் இடம் கொடுத்து பாருங்கள். புரட்சித் தலைவிக்கும் சில நல்ல தலைவர்களுக்கும் சின்னத்துக்குத்தான் ஓட்டு வருகிறது. ஆகவே ஓபிஎஸ் குறித்து பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. திமுக எதிர்ப்புக்கு என ஒரு கட்சி தேவையா? தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்கிற ஒரு கட்சி இருக்காது என்றார். இதற்கு அதிமுகவினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்த சூழலில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாஜகவுக்கு புதிதாக ஒரு தலைவர் வந்துள்ளார். பேட்டி கொடுப்பது மட்டுமே அவரது வேலை. விமானத்தில் ஏறும்போதும் இறங்கும் போதும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தலைவர்கள் பல வழியில் மக்களை சந்திப்பார்கள். இவர் பேட்டி கொடுத்தே மக்களை நம்ப வைத்து வாக்கு பெற முயற்சி செய்கிறார். அது தமிழ்நாட்டில் எடுபடாது. இங்கு உழைப்பவர்களுக்கு மட்டுமே மரியாதை கிடைக்கும். இங்கு அதிமுக தான் உழைக்கிற கட்சி. நீங்கள் எவ்வளவு பேட்டி கொடுத்தாலும் அது எடுபடாது. நாங்கள் நினைத்தாலும் பேட்டி கொடுக்கலாம். அதனால் என்ன பயன்? எப்போது எதை சொல்ல வேண்டுமோ அப்போது அதை சொன்னால்தான் மக்களிடம் சென்றடையும். இவரை போல எத்தனை தலைவர்கள் வந்தாலும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது. காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்வுக்கு பிரதமரும் அண்ணாமலையும் வாய் திறந்தார்களா? மத்தியிலிருந்து அடிக்கடி வந்து சென்று கொண்டுள்ளார்கள். நேராக ஏரோபிளேனில் இறங்குகிறார்கள். சாலையில் அப்படியே சென்று என்ன பயன்? மக்கள் ஓட்டு போடுவார்களா? தமிழக மக்கள் அறிவுத்திறன் படைத்தவர்கள். ஏமாற்று வேலைகள் எல்லாம் இங்கு நடக்காது என கொதித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி ரோடு ஷோ சென்றால் அதில் எத்தனை பேர் வருவார்கள்? பணத்தை கொடுத்து கூட்டம் கூட்டுபவர்கள் ரோடு ஷோ என்றால் கூட்டம் வராது, யாரும் வரமாட்டார்கள் என அவர்களுக்கே தெரியும். பழைய பஞ்சாங்கத்தையே எடப்பாடி பேசி வருகிறார் என்றார். இதன் மூலம் இதுநாள் வரை பாஜகவை தாக்கி பேசாமல் இருந்து வந்த எடப்பாடி தற்போது அடித்து ஆட ஆரம்பித்து விட்டாரா என்கிற கேள்வியை மூத்த பத்திரிகையாளர் துரை கருணாவிடம் எழுப்பினோம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பக்குவம், அனுபவம் இல்லாத அரசியல்வாதி, கத்துக்குட்டி என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். அதிமுக கடந்த 52 ஆண்டுகளில் 30 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் இருந்திருக்கிறது. மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ராஜதந்திரி என சொல்லப்பட்ட கருணாநிதியை தொடர்ந்து தோற்கடித்த கட்சி அதிமுக. வெறும் 2% வாக்குகளை மட்டும் வைத்திருக்கும் பாஜக வரும் தேர்தலுடன் அதிமுக காணாமல் போய்விடும் என சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அதிமுக வெற்றிக்கு நாங்கள்தான் காரணம் என அண்ணாமலை சொல்வதை பார்த்து சின்ன குழந்தை கூட சிரிக்கும். மிகவும் சிறுபிள்ளைத்தனமான செயலாகவே பார்ப்பார்கள். தமிழகத்தில் பாஜகவுக்கு இருக்கும் பலத்தை அறிந்து அண்ணாமலை பேச வேண்டும். இதுபோல அண்ணாமலை பேசி வருவது அரசியல் அறியாமையைத்தான் காட்டுகிறது. இது அவருக்கு பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். பாஜகவுடன் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தால் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என எடப்பாடி உணர்ந்ததால் தான் கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இருப்பினும் பெரிய அளவில் விமர்சனம் செய்யவில்லை. தற்போது பேச தொடங்கியிருக்கிறார். இது போதுமான அளவுக்கு இல்லை. எனவே இன்னும் அழுத்தமாக அதிமுக தலைவர்கள் பாஜகவை விமர்சனம் செய்ய வேண்டும். தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டால் எடப்பாடி, ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்போதுதான் அண்ணாமலை போன்றவர்கள் விமர்சனம் செய்வதிலிருந்து வெளியில் வர முடியும். மேலும் கட்சியும் வளர்ச்சி பாதைக்கு செல்லும் என்றார்.